ஒரு சில கோர்ஸோட நேம் பார்த்தோன்னே இப்படிலாம் ஒரு கோர்ஸ் இருக்கா அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தோணும். அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா Executive MBA அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கோர்ஸ் பற்றிய ஒரு பேசிக் டீட்டெயில் தான். முக்கியமாக யார் படிக்கலாம், இந்த கோர்ஸ் படிக்கிறனால என்ன மாதிரியான அட்வான்டேஜ் இருக்குது, இந்த கோர்ஸ் பொறுத்தவரையும் என்ன மாதிரியான எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஏன்னா MBA அப்படின்னா நார்மலாக ஃபுல் டைம், ஆன்லைன் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். டிஸ்டன்ஸில் கூட படிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த எக்ஸிக்யூட்டிவ் MBAனா என்ன அப்படிங்கிறத இந்த 1 மினிட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ Executive MBA யாருக்கான ஒரு கோர்ஸ் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கான ஒரு பெஸ்ட் கோர்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் ஒரு பிஎஸ்சியோ இல்லை இன்ஜினியரிங்கோ கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே அடுத்து வந்து உங்கள் நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், அடுத்து உங்கள் கம்பெனியில் அடுத்தடுத்த பொசிஷனுக்கு போகணும், பட் அதுக்கு ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், அந்த மாதிரிலாம் யோசி அப்படின்னா Executive MBA வந்து சூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் பொறுத்து எலிஜிபிள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை பற்றி இன் டெப்த் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காலேஜ் தமிழ்நாட்டிலே நிறைய இடத்துல இருக்குது. ஒர்க் பண்ணிட்டே படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான